உடம்பு கண்ணு மூக்கு வாயெல்லாம் எரியுது அப்படின்றவங்களையும் சரி பண்ணும் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களையும் சரி பண்ணும் உங்க இழப்பையில் சாப்பிட்டனா தான் என்னவோ நம்முடைய முன்னோர்கள் ஆரோக்கியமா இருந்தாங்க அற்புதமா இருந்தாங்க நோய் நொடி இல்லாம இருந்தாங்க அதிகமா இருக்கு உடல் உஷ்ணம் அதிகமா இருக்கு சரிங்களா அல்சர் அதிகமா இருக்கு

உடல் உஷ்ணம் கதா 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 கதை கொதிக்குது அப்படியே மே மாதம் வெயில் இருந்ததுல அந்த வெயிலில் இருந்த மாதிரி இருக்குது உடம்பு பித்தம் அதிகமாகிடுச்சு உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது எப்படி சரிப்படணுன்னு கேட்குறீங்களா உங்களுக்கான வீடியோ அது நல்ல அருமையான மூலிகையும் அருமையான மருந்து சொல்ல ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் என்னுடைய கையில் இருக்கிறது தாங்க காணம் வாழை அப்படின்ற ஒரு மூலிகை இங்கே பாருங்கள் இதனுடைய பூ இதனுடைய இலை எல்லாமே பாருங்கள் ரொம்ப அருமையாக இருக்கும் இதுக்கு பேர் தான் காணம் வாழை அப்படின்ற ஒரு மூலிகை இந்த மூலிகையை நாம கீரை குழம்பு செய்கிற மாதிரியோ இல்லை கீரை துவையல் செய்கிற மாதிரியோ செஞ்சு வாரத்துக்கு மூணு முறை நாலு முறை இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் உள்ளவங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா சரியாக நம்ப முடியுமா நம்பி தான் ஆகணும் ஏன்னா இது குளிர்ச்சி உள்ள ஒரு மூலிகை அதே சமயத்தில் உடல் குளிர்ச்சியும் சரி பண்ணும் உடல் உஷ்ஷத்தையும் சரி பண்ணும் உடல் குளிர்ச்சி சரி செரிப்புனா எப்படி உடல் உஷ்ணமாக இருக்கிறவங்கள உடல் குளிர்ச்சி உள்ளவங்களா மாற்றும் அதே மாதிரி பித்தம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு பித்தத்தை சரி பண்ணும் சரிங்களா உடம்பு கண்ணு மூக்கு வாயெல்லாம் கப்ப கப்ப எரியுது அப்படின்றவங்களையும் சரி பண்ணும் அல்சர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களையும் சரி பண்ணும் ஏன்னா இதில் இருக்கிற ஒரு வகையான ஜெல் என்னன்னா உங்கள் இறப்பையில் ஒரு லேயர் கோட் மாதிரி ஃபார்ம் பண்ணும் அது மாதிரி ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த காணம் வலை இது பச்சையாக நிறைய வீடியோவில் நான் சாப்பிட்டு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அல்சர் இருக்குன்னா ஒரு வகையான படப்பட படப்பட படப்படப்பு இருக்கும் பயம் இருக்கும் அசதி சோர்வு டயர்னஸ் இதெல்லாம் இருக்கும் நேபகங்கள் மாறும் தூக்கம் வராது சரிங்களா பசி எடுக்காது நெஞ்செல்லாம் எரிக்கும் நெஞ்செல்லாம் எரிய மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் வயிறு உப்பசமாக இருக்கும் அதே மாதிரி கேஸ் ஃபார்ம் ஆகும் இப்படிப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க இந்த காணம் வாழை கீரையோட மணத்தக்காளி கீரையை சேர்த்து சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா அற்புதமான ரிசல்ட் இருக்கும் இது நம்முடைய முன்னோர்கள் வாழடி வாழையா இப்ப என்னுடைய பின்னாடி ஒரு வயல்வெளி இருக்கு இந்த வயல்வெளிக்கே வேலைக்கு போறாங்க வீட்டுக்கு போகும்போது அப்படியே போற வாக்கில் பெண்கள் தங்களுடைய முந்தாணியில் இது மாதிரியான பல வகையான கீரைகளை பறிச்சு போட்டு போயிடுவாங்க போட்டு போயிட்டு இரவு நேரத்தில் ஒரு நாலு மணிக்கு மணிக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு கீரை குழம்பு செஞ்சு அந்த நாளில் ஈவினிங்லேயும் சாப்பிட்ருக்காங்க நானும் சாப்பிட்டு இருக்கேன் அப்படியெல்லாம் சாப்பிட்டனால தான் என்னவோ நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருந்தாங்க அற்புதமாக இருந்தாங்க நோய் நொடி இல்லாமல் இருந்தாங்க நாமெல்லாம் எல்லாம் இப்படியெல்லாம் சாப்பிடாதனால்தான் நோய் நொடியோ இருக்கும் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கும் பணத்தை வந்து வியாதி குணமாகறதுக்கு தான் செலவப்பட்டுருக்கோம் சொல்கிறது புரிஞ்சுச்சிங்களா அதனால் பித்தம் அதிகமாக இருக்குது உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது சரிங்களா அல்சர் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க உடம்புல இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்குன்றவங்க இந்த காணாமர கீரியை சமைச்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா சரியாகும் சரிங்களா இது ஆண்மைக்கும் நல்லது அதே மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது ஒருவேளை உங்களுக்கு இந்த கீரையெல்லாம் கிடைக்கலன்றவங்களுக்கு நான் இப்போ காமிக்கிற மருந்துகளை சாப்பிட்டீங்கனால அதுக்குரிய எஃபெக்ட் கிடைக்கும் அது என்ன மருந்து காமிக்கிற இப்போ சம்பந்தமான பிரச்சனைகளையும் அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகளையும் உடல் உஷ்ணம் சம்மந்தமான பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடிய இயலாதி சூரணம் அப்படின்ற ஒரு சூரணம் இந்த சூரணம் அல்சரையும் சரி பண்ணும் பித்தத்தையும் சரி பண்ணும் உடல் உஷ்ணத்தையும் சரி பண்ணும் அனைத்து வகையான பிரச்சனையும் சரி பண்ணி உடம்புக்கு இம்யூனிட்டி பவரை கொடுக்கும் உடலில் இருக்கிற கழிவுகளை எடுக்கும் சொல்கிறது புரிஞ்சுங்களா அதனால் இனி இங்கே பாருங்கள் எனக்கு அல்சர் இருக்குது எனக்கு பித்தம் அதிகமாகிடுச்சு உடல் உஷ்ணம் அதிகமாகிடுச்சு இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்குது தூக்கம் வரல அப்படின்லாம் கவலைப்படவே வேண்டாம் இருக்கவே இருக்க மூலிகையும் காமிச்சிருக்கேன் எடுங்க சரியாக போகும் இல்லைன்னா இந்த மாதிரி சூர்ணங்களை எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க இதில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற மூலிகைகள் இருக்குது அதனால தான் இது பேர் சூர்ணம் ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப சிம்பிளான வலிங்க உங்கள் மனசுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க ஆரோக்கியமாக இருங்க மீண்டும் இன்னொரு ஒரு அருமையான பதவி சந்திக்கலாம் நன்றி வணக்கம்